இந்த பதிவில் நிலத்தை விற்றவரின் பெயர் பட்டாவில் இருந்து நீக்கம் செய்யப்படாமல் இருந்தால் எதிர்காலத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த பிரச்சனைகள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது, உரிமை சிக்கல்கள். நிலத்தின் உரிமை யாருக்கு என்பதை நிலைநிறுத்துவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். பட்டா நிலத்தின் உரிமையை நிரூபிக்க முக்கியமான ஆவணம் என்பதால் அதில் பழைய உரிமையாளர் பெயர் நீக்கப்படாதிருந்தால் அது சிக்கலாக இருக்கும். இரண்டாவது, விற்பனை சிக்கல்கள். நிலத்தை மீண்டும் விற்பனை செய்ய அல்லது பத்திரப்பதிவு செய்யும் போது புதிய விற்பனையாளரின் பெயர் பட்டாவில் இல்லாததால் சிக்கல்கள் ஏற்படலாம். மூன்றாவது, கடன் பெறுதலில் உள்ள சிக்கல். நிலத்தை அடமானமாக வைத்து கடன் பெறும்போது பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யாததால் கடன் வழங்கும் நிறுவனங்கள் அல்லது வங்கிகள் கடனை வழங்க மறுக்கக்கூடும். நான்காவது, சட்ட சிக்கல்கள். பிற குடும்ப உறுப்பினர்கள் அல்லது மூன்றாம் நபர்கள் உரிமை குறித்த சட்ட சிக்கல்களை உருவாக்கலாம். பழைய உரிமையாளரின் பெயர் பட்டாவில் இருந்தால் அவர்களின் வாரிசுகள் உரிமை கோரலாம்.